தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறிய கேள்வி. முஸ்லிம் தீவிரவாதிகள் என்று குற்ற பரம்பரையாக இந்தியாவில் உலக அளவில் முஸ்லிம் சமுதாயம் ஆக்கப்பட்டுள்ளதை களைய அல்லது அவ்வாறு ஆக்கப்படுவதை தடுக்க நீங்கள் செய்வதென்ன?
இந்த முஸ்லீம் தீவிரவாதிகள்ங்கிற இந்த நாமகரணம் சூட்டப்பட்டு ஒரு சமுதாயத்தையே குற்றப்பரம்பரைன்னு சொல்றாங்க. இதுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலை என்னங்கிறாங்க. நாங்க வந்து Media க்கள்ல எல்லாம் செய்தியாளர்கள் சந்திப்புல எல்லாம் இதை சொல்றோம், தயவு செய்து இந்த மதத்தோட தீவிரவாதத்தை சம்மந்தப்படுத்தாதீங்க. பொதுமக்கள் மத்தியில் இந்த கருத்தை சொல்றோம், உங்க மாதிரி நல்ல மக்கள் சபையில சொல்றோம். உதாரணத்துக்கு நான் சொல்வதாக இருந்தால், இப்ப ஒரு காலத்துல வந்து பிரிட்டிஷார் தான் உலகத்தை எல்லாம் ஆண்டாங்க. சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் அவங்க கையில இருந்தது. இந்தியா அவங்க கையில இருந்தது, அரபு நாடுகள்ல பெரும்பகுதி அவங்க கையில இருந்தது, இலங்கை அவங்க கையில தான் இருந்தது, அப்ப ஈரான் அவங்க கையில இருந்தது. இப்படி உலகத்துல பல நாடுகள், பர்மா அவங்க கையில இருந்தது, துருக்கி வரைக்கும் அவங்க கையில போயிருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பெரிய சாம்ராஜ்யம் பண்ணி அடக்குமுறை செஞ்சாங்களே, அவர்கள் ஒரு மதத்தை சேர்ந்தவங்க தானே. யாராவது அது கிறிஸ்தவ தீவிரவாதம் யாராவது சொன்னாங்களே? மேற்கத்திய ஆளுக்கு தான் இதை சித்தரிக்கிறாங்க. ஆனா அதை யாரும் என்ன செய்யல, கிறிஸ்தவர்கள் தான் போய் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சுட்டாங்க, அது ஒரு கிறிஸ்தவ தீவிரவாதம் என்ன செய்யல யாருமே. அது வெள்ளக்காரர்கள் தீவிரவாதம் தான் அதை வந்துச்சே தவிர, பரங்கியர்கள் ஆதிக்கம் சொன்னமே தவிர, ஆனால் அவர்கள் மதத்தால் கிறிஸ்தவர்கள் தான், அது கிறிஸ்தவம் யாருமே சொல்லல. ஆனால் மேற்கத்திய நாடுகள் என்ன செய்யறாங்கன்னா வேணும்னு முஸ்லீம் விஷயத்தை இப்படி பரப்புறாங்க. இப்ப அமெரிக்கா உலகம் பூரா போய் வியட்நாம்ல தாக்குதல் பண்ணாங்க, கௌதமாலாவுல பண்ணாங்க, ஜப்பான்ல போய் ஹிரோஷிமா நாகசாகில அணுகுண்டு வீசினாங்க, ஈரான்ல தாக்குதல், ஈராக்ல தாக்குதல் பண்ணாங்க, ஆப்கானிஸ்தான்ல பண்ணாங்க, இன்னும் பல நாடுகள்ல போய் என்ன செஞ்சாங்க, குண்டுகளை வீசி கோடிக்கணக்கான மக்களை அழிச்சாங்க. இவ்வளவும் செஞ்சு இன்னைக்கும் இந்த உலகத்துல அதிகமான பயங்கரவாத செயலை ஈடுபடுத்துறாங்களே, அவங்க மதத்தால ஒரு மதத்தை சேர்ந்தவங்க தானே. அதை யாராவது அது கிறிஸ்தவ தீவிரவாதம் அந்த ஜார்ஜ் புஷ் சொன்னாங்களா? சொல்லல. அப்ப அதே மாதிரி வந்து முஸ்லீம்ல வந்து அப்படிலாம் பெருசா உலகத்தெல்லாம் போய் ஆக்கிரமிக்கல, நாலு கிறுக்கன்னு என்னத்தை பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப இது உலக அளவில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பிரிட்டிஷும் அமெரிக்காவும் கொன்று குவித்த எண்ணிக்கை அளவுக்கு உலகத்துல யாரும் செஞ்சதில்லை. இந்த பிரிட்டிஷ் அமெரிக்காவும் தோன்றி இந்த அறுபது வருஷத்துல எவ்வளவு பேரை கொன்று குவித்தார்களோ அது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து கலவரத்தில் கொன்று குவிக்கப்பட்டவர்களை விட நூறு மடங்கு அதிகம். உலகம் தோன்றிய காலத்துல இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு பேரு கலவரத்துல வன்முறைகளை செத்திருக்கிறார்களோ அதை பூரா டோட்டல் எடுத்தால் இந்த அமெரிக்காவும் வந்து பிரிட்டனும் சேர்ந்து கொண்டு அவங்க நடத்தின வன்முறை வெறியாட்டங்கள்ல கொல்லப்பட்ட ஒரு நாள் கொண்டு போட்டான ஜப்பான்ல போட்டான சரணடைந்த பிறகு இத்தனைக்கும் ஜப்பானுடைய ராணுவம் சரணடைஞ்சிருச்சுங்க. சரணடைஞ்சா கொண்டு போடலாமா? கைது தான் பண்ணணும். சரணடைஞ்சாலும் நான் அணுகுண்டு வச்சுக்கிறேன்னு காட்டணும் என்பதற்காக வேண்டி அப்பாவி மக்களை கொண்டு குவிச்சானது ஒரு நாள் லட்சக்கணக்கான பேரை காலி பண்ணானே, அந்த நம்பரே வந்து உலகத்துல பல நூறு ஆண்டுகள் கொல்லப்பட்டவங்க எண்ணிக்கை விட அதிகம். அதனால என்ன பண்றோம், இந்த மாதிரி இது அமெரிக்கா செய்யறது வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு செய்யல, நாங்க அதை தெளிவா இருக்கிறோம். அவன் வல்லாண்மைக்காக வேண்டி ஆயுதம் விற்கிறதுக்காக வேண்டி, அது அவனுடைய குலத்தொழில். ஆயுதம் விற்கணும்னா ஆயுதம் டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணுவதற்கு என்ன செய்வான், அந்த காலத்துல எலி பூனை கொடுத்து மருந்து டெஸ்ட் பண்ணுவான்ல, அந்த மாதிரி இவன் வச்சுக்கிற குண்டை வந்து மனிதர்கள் மேல போட்டு என்ன செய்வான், காட்டுவான். ஆ அமெரிக்கா அந்த மாதிரி இருக்கு, வாங்குவான் எல்லாரும். அதுக்காக வேண்டி இவன் சோதனை களமாக ஆயுதத்தின் மூலமா தான் அவன் சம்பாதிக்கிறான், குலத்தொழில். அதுக்காக வேண்டி இதை பண்றான்னு நாங்க தெளிவா புரிஞ்சு கொள்றோம். எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிறாங்க. முஸ்லீம் கிறுக்கன் செஞ்சா மட்டும் ஏன் முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்றீங்கன்னு சொல்லி என்ன செய்யறோம், அறிவுபூர்வம் மக்களை சிந்திக்க சொல்றோம், கேட்கிறோம். நீங்கள் அந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்த்துக் கொள்ளுங்கிறோம், பொது மேடைகள்ல சொல்றோம், பத்திரிகையில சொல்றோம். இப்ப கொஞ்சம் மீடியாக்கள்லாம் அது மாறி இருக்கிறாங்க. முஸ்லீம் தீவிரவாதிங்கிற வார்த்தையை விட்டுட்டு லஷ்கர் தீவிரவாதி, அந்த இயக்கத்து பேரை சொல்லிட்டு போங்க, ஜெய்ஷ் முகமது தீவிரவாதின்னு சொல்லிட்டு போங்க, உம்மது அல்லுமா தீவிரவாதின்னு முஸ்லீம் ஏன் மதத்தை சேர்க்கறீங்கன்னு நம்ம கேட்ட பிறகு இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது. மிக குறுகிய காலத்துல இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்க எல்லாம் சேர்ந்து இதை இதை ஒரு இயக்கமா கொண்டு போனீங்கன்னா ஒட்டுமொத்தமா மாத்தலாம். நாங்களும் எங்களால என்ற முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
வணக்கம் சார், என் பேர் பெருமாள். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்து கிறிஸ்தவெல்லாம் சேர்ந்து அவங்க இந்து ராமகிருஷ்ணா மருத்துவக் கல்லூரி, ஆதி மருத்துவக் கல்லூரிகள், ஆதி பராசக்தி மருத்துவக் கல்லூரிகள், ராமகிருஷ்ணா மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க. அதே போல கிருஷ்ணா கிருஷ்ணா அவங்க கிறிஸ்டின் தனியாக அவங்க வந்து மருத்துவக் கல்லூரியோ இல்லை வேற இன்ஜினியரிங் கல்லூரியோ நடத்துறாங்க. இப்போ கடவுள் இல்லை மருத்துவம் சொல்ற திராவிட கழகம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பொறியியல் கல்லூரி நடத்துறாங்க. இந்த முஸ்லீம் வந்து Thowheedh ஜமாத்து மற்ற அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாவே ஒரு மருத்துவக் கல்லூரிகள் நிறைய இருக்கிற மாதிரி தெரியல. அதில் வந்து முஸ்லீம் வந்து ஆர்வம் காட்டல, தோற்றுவிக்கிற தோற்றுவிக்க மாட்டாங்க. அதுக்கு என்னன்னு தெரியல, காரணம் தெரியல. அதுக்கு வந்து முஸ்லீம் அமைப்புகள் இப்போ Thowheed ஜமாத்து தமிழ்நாட்டில் என்ன செய்யுங்க, இளைஞர்களுக்கு கல்வி, மருத்துவக் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்வி படிக்கணும். நீங்க சொல்ற மாதிரி நான் உங்க நிகழ்ச்சியை பார்த்துட்டு TV யில பாய் வந்து கறி கட்டுறாரு, பூஜை கடை வச்சுக்கிறாரு, இந்த மாதிரி இல்லாம வரக்கூடிய இளைஞர்கள் வரும் சமுதாய முஸ்லீம் சமுதாயம் வந்து பெருவாரியா இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சாதாரண கடை வைக்கக்கூடாது, குட்டி கடை வைக்கக்கூடாது, எல்லாமே டாக்டர் ஆகணும். அந்த மாதிரி நோக்கத்தோட Thowheed ஜமாத்து அமைப்பு வந்து தமிழ்நாட்டில் என்ன காரியங்களை முன்னெடுத்து சென்றுருக்கு?
கிறிஸ் இந்துக்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவங்க நிறைய மருத்துவ கல்லூரிகள்லாம் நடத்துறாங்க. விவேகானந்தர் பேர்ல, ராமகிருஷ்ணா பேர் மடம் பேர்ல எல்லாம் என்ன செய்யறாங்க, நிறைய கல்லூரிகள்லாம் நடத்துறாங்க. கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் அவங்க நிறைய என்ன செய்யறாங்க, கல்லூரிகள் வச்சிருக்கிறாங்க. முஸ்லீம்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி கல்வி கூடங்கள் வந்து மருத்துவக் கல்லூரி, பெரிய பெரிய கல்லூரிகள்லாம் இல்லாம இருக்குது, அல்லது குறைவா இருக்குது, அதை நீங்க மாத்த நீங்க என்ன செய்யறீங்க, அது என்ன செய்ய போறீங்கன்னு அவர் கேட்கிறார். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப நாங்க கல்விக்கூடங்கள் குறைவா தான் நடத்துறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், நாங்க படிக்கல. சர் சையத் Ahmed கான் வந்து ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சார். அப்ப என்ன செஞ்சாங்க, எங்க மார்க் அறிஞர்கள்லாம் ஆங்கில வெள்ளைக்காரன் படி படிக்க கூடாது, ஹராமுன்ட்டாங்க. வெள்ளைக்காரனை வெறுக்கிற வேண்டி. அப்போ யாருமே படிக்க போகல. படிச்சாத்தானே அவன் போய் கல்லூரியை உருவாக்குவான். அந்த வகையில நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் இந்த எடை இடைப்பட்ட சுதந்திர போராட்ட காலத்துல படிப்பை தியாகம் செய்த காரணத்தினால் படிப்புடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியல. தெரியாதனால அவங்க இந்த கல்லூரி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இல்லாம போயிடுச்சு. ஒண்ணு. இரண்டாவதாக, கல்லூரி ஆரம்பிப்பதற்கு பெரிய பொருளாதாரம் வேணுங்க. பெரிய பொருளாதாரம் வந்து திரட்டுறதா இருந்தா சிறுபான்மை சமுதாயத்துக்கு சாத்தியமாகாது. இந்துக்கள் பெரிய நம்பர்ல இருக்கிறீங்க, ஒரு திரட்டி ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறது ஈஸியா இருக்கும். எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய, எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து அது லேசானதா இருக்கலாம். நாங்க சின்ன சமுதாயமா இருக்கும் பொழுது, அதுலயும் பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சு இருக்கும் பொழுது, கல்லூரி ஆரம்பிக்க ஒரு மெடிக்கல் கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு போனோம்னு சொன்னா மக்கள்கிட்ட நிதி திரட்டி அதை ஆரம்பிக்கிற அளவுக்கு சக்தி பெற்றவர்களாக எங்க சமூகம் இருக்கல. ஆனா கிறிஸ்துவ சமுதாயத்தை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க சிறுபான்மையா இருந்தாலும் அவங்க வெள்ளையர் காலத்திலே அந்த கல்விக்கூடத்தை தொடங்கி அவங்க கவர்மெண்டுடைய நிறைய ஆதரவோட தொடர்ச்சியா இருந்து வெளிநாடுகள்ல இருந்தும் அவங்களுக்கு மிஷினரிக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க. படிச்சவர்களா இருக்கிறதுனால வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மூலமாக கல்வி கூடங்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள் செய்யறாங்க. முஸ்லிம்களுக்கு அந்த மாதிரி அரபு நாடுகள் இருக்குது. அரபு நாடுகள்ல இருந்து இந்த மாதிரி கல்வி கூடங்கள் காலேஜ் கட்டணும்னு சொன்னா எவனும் உதவி செய்யறது கிடையாது. அப்ப முஸ்லிம்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு நடத்த முடிகிற காரணம் வந்து அவங்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக வேண்டி வசதி படைத்த கிறிஸ்துவ நாடுகள் மிஷனரிகள் வந்து அவங்களை நிறைய ஊக்கப்படுத்துறாங்க, ஆர்வப்படுத்துறாங்க. அரசாங்கம் அதை அனுமதிக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டிலையும் நாங்க பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறோம். வெளிநாடுகள்ல உள்ளவர்களும் யாரும் எங்களுக்கு அந்த கல்வி கூடங்களுக்கு கொடுக்க பள்ளிவாச கட்டுறதுக்கு தர்றேங்கிறான். அவனை கேட்ட சவுதி அரேபியாவில கேட்டோம்னா பள்ளிவாச கட்டுறியா உதவி செய்யறேம்மா, மெடிக்கல் காலேஜ் கட்டியா வேலையை பார்த்து போனாங்க. அப்ப அவனுக்கு அதை பத்தி அவனுடைய முக்கியத்துவம் விளங்கல. அப்ப வெளிநாடுகள்ல இருந்தும் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கிறது. நாங்களும் ரொம்ப பின்தங்கின நிலையில இருக்கிறோம், தொடர்ச்சி வேற இல்லாம இருக்கிறோம். அதனால கல்வி கூடங்கள் இல்லை. ஆனாலும் என்ன செஞ்சாங்க, நாடு விடுதலை அடையக்கூடிய நேரத்துல இந்த முஸ்லிம்களுடைய நிலைமையை கருத்துல கொண்டு ஒரு தீர்மானத்தை எழுதினாங்க அரசியல் சாசனத்திலேயே. சிறுபான்மையா இருக்கிறவங்க அவங்க சுயமாக கல்விக்கூடங்கள் ஆரம்பித்துக் கொள்வதற்கு நம்ம அனுமதிக்கணும், அவங்க நிர்வகிக்கணும். நல்ல நாங்க நினைச்ச செய்யலாம். அரச சட்ட பிரகாரம் அவ்வளவு வாசல்கள் திறந்து விட்டாங்க. ஆனா பணம் இல்லை. அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, சிறுபான்மைக்கு நாங்க உடனே அனுமதி தர்றோம், எல்லா விதமான உதவிகளும் செய்யறோம், நீங்க ஆரம்பிக்கலாம்னு கவர்மெண்ட்ல வந்து அரசியல் சாசனத்திலே எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அனுமதி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இது என்ன செஞ்சாங்க எங்க சமுதாயத்துலன்னா, சில பண முதலைகள், சமுதாயத்துக்கு இல்ல, வியாபாரமாக நினைத்து சில கல்லூரிகளை துவங்கினாங்க. துவங்கி என்ன செஞ்சாங்க? எங்க மக்களுடைய கல்வியை விட, எங்களுடைய பின்தங்கின நிலையை விட பணத்தை பெரிதாக கொண்டார்கள். பணத்தை யார் அதிகமாக தரு வியாபாரிகள் ஆயிட்டாங்க. கொஞ்சம் கல்லூரிகள் முஸ்லிம்களுக்கு இருக்கிறது, அதுல ரெண்டே ரெண்டு கல்லூரிகள் தான் டொனேஷன் வாங்காம லஞ்சம் வாங்காம இந்த சமுதாயத்தை தூக்கி விடணும் என்பதற்காக வேண்டி இடம் தரக்கூடியவங்களா இருக்கிறாங்க. மீதி உள்ள எல்லா முஸ்லிம் கல்லூரிகளும் மற்ற சமுதாயம் நடத்துற கல்லூரிகள் வாங்குற கட்டணத்தை விட அதிகமாக கொள்ளையடிக்கிறார்கள். பெரிய பெரிய கோடீஸ்வர முஸ்லீம் தான் அதில் படிக்க முடியும், ஏழை முஸ்லீம் படிக்க முடியாது. நடுத்தர முஸ்லீம் சமுதாயத்தின் பேரை வச்சு சலுகை வாங்குறாங்க. ஆனால் சலுகை வாங்கி கொண்டு முஸ்லிம்களுக்கு அந்த கல்விக்கூடம் உதவுதாண்டா உதவல. அப்ப நம்ம வந்து ஒரு அறக்கட்டளை மாதிரி ஒரு மனநிலை உள்ளவர்கள், சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் ஒன்று துவங்கினால்தான் இது வந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி இந்த Education மீது ஆர்வம் ஊட்டணும். அதைத்தான் நாங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இனிமேல் தான் அதை துவக்கிறதுக்கான முயற்சியில இறங்கணும். மக்கள்கிட்ட ஆர்வம் இல்லாம போய் நாளைக்கு ஆரம்பிக்கணும், யாரும் வந்து படிப்பா? அந்த வேலையை நாங்கள் ஓரளவு செய்து முடித்திருக்கிறோம். எங்களுடைய அடுத்த கட்டம் மெடிக்கல் காலேஜ் எங்களுடைய கனவில் இருக்கிறது. பல கல்லூரிகள் நடத்த வேண்டும் என்று எங்களுடைய கனவில் இருக்கிறது. ஒண்ணு ஒன்னா நாங்கள் எடுத்திருக்கோம். எங்க அமைப்பின் சார்பாக அனாதை விடுதி நடத்துகிறோம், முதியோர் இல்லம் நடத்துகிறோம். அது மாதிரி வந்து மாறு இஸ்லாமிய மத கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக பெண்களுக்கு என்று பல கல்லூரிகள் நடத்துகிறோம். இப்படி சில நிறுவனங்கள் இலவச ஆம்புலன்ஸ் சேவைகள் நடத்துகிறோம். இதெல்லாம் செய்கிறோம். அடுத்த இலக்கு நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சமூக அமைப்பு தான் செய்ய முடியுமே தவிர தனிநபர்கள் எடுத்து அதை வந்து கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. அதனால பின்தங்கி இருக்கிறோம். கொஞ்சம் நாள் எடுக்கும், குறுகிய காலத்தில் அது முடியாது. ஒரு நீண்ட நாள் திட்டத்தில் அதையும் நாங்கள் செய்ய ஆர்வமா இருக்கிறோம்.